சிவன் கோயிலுக்கு சென்று கொண்டிருந்த இந்திராவை அவள் பெயர் சொல்லி அழைத்தது ஒரு குரல். யார் கூப்பிட்டது என்று திரும்பி பார்த்துவிட்டு தொலைதூரத்து சிறுவர்களில் யாரோ என்று அனுமானித்து கோயிலுக்குள் சென்றுவிட்டாள் இந்திரா. இந்திரா 16-17 வயது, கிராமத்தின் பேரழகி. வெள்ளை தாவணியில் உலாவும் வெண்ணெய் வளர்ப்பு, வெள்ளை வெளேர் தேவதை. மின்சாரமில்லா நல்லசேலம் கிராமத்தில் உயர்நிலைப்பள்ளி தலைமையாசிரியர் கல்யாணராமனின் உறவு பெண்ணாக வந்த இந்திரா அந்த கிராமத்து இளைஞருக்கு 1000 வாட் காதல் மின்சாரம் பாய்ச்சிய பாலக்காட்டு பப்ளிமாஸ். தன் மாமா வீட்டின் மொட்டை மாடியில் உலாவிக் கொண்டே தான் தவறி விட்டுவிட்ட பள்ளி இறுதித் தேர்வை எப்படியாவது முடிக்க படித்து கொண்டிருந்த அந்த பெண் எங்கே இருந்து அந்த குக்கிராமத்திற்கு வந்தாள் என்பது புரியாத புதிர் அந்த கிராமத்து மக்கட்கு. தலைமை ஆசிரியரின் வீட்டிற்கு எதிரே மாடி வீட்டு மாடி அறை. எதிர் வீட்டு ஜன்னலிலிருந்து அவள் அழகை கொள்ளையடித்தவர் புதிதாக உயர்நிலைப் பள்ளியில் சேர்ந்த ஓவிய ஆசிரியர் அரவிந்தராஜ். மாடியில் கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்து கொண்டதை தெருவில் நடக்கும் மனிதர்கள் கண்டுகொள்ள முடியவில்லை. பள்ளியில் அரையாண்டு தேர்வு முடிந்து விடுமுறைக்காக முசிறி அருகே உள்ள மோகனூர் கிராமத்தில் உள்ள பாட்டி வீட்டிற்கு புறப்பட்டாள் இந்திரா. அந்த காலத்தில் 1970களில் கிராமங்களில் டெலிஃபோன் வசதி கிடையாது. பஸ் போக்குவரத்தே சொற்பம். நேற்றும் இன்றும் எங்கோ யாரோடோ ஊர் சுற்றிவிட்டு நாளை மோகனூர் சென்று இன்று காலைதான் நல்ல சேலத்திலிருந்து வருகிறேன் பாட்டி என்று இந்திரா சொன்னால் வயதான பாட்டி பேத்தியை நம்பித்தானே ஆக வேண்டும். அதுவும் கேரளத்து பேத்தி, காண கிடைக்காத தங்கம். கிராமம் என்பதால் மாமா வீட்டு வாசலில் பஸ் நிற்கும். மாமா மாமியிடம் சொல்லிக்கொண்டு விட்டு மோகனூர் செல்ல முதலில் துறையூர் செல்லும் பஸ் வந்ததால் மாமா போயிட்டு வரேன் என்று தெருவிலிருந்து இந்திரா உரக்க கத்தியது எதிர் வீட்டு மாடி வரை கேட்டது. அடுத்த பஸ்ஸில் ஏறி அரவிந்த்ராஜும் துறையூர் அடைந்தார். துறையூரில் இருவரும் அங்குமிங்கும் சுற்றிவிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டு கொண்டே காதலையும் பரிமாறிக்கொண்டனர். இரவு 10 மணிக்கு மோகனூருக்கு கடைசி பஸ் என்பதால் அதற்குள் இருவரும் பாரதி டாக்கீஸில் சினிமா பார்க்க முடிவு செய்து டிக்கெட் வாங்கி உள்ளே நுழைந்தனர். அரவிந்த்ராஜுடன் அதே பள்ளியில் வேலை பார்த்த அட்டண்டர் வீரப்பன் தியேட்டரில் இருவரையும் பார்த்துவிட்டு திடுக்கிட்டார். படம் போனால் போகிறது, பணமும் போனால் போகிறது, ஹெட்மாஸ்டரின் மானம் போகக்கூடாது என்று ஒரு டாக்ஸி பிடித்து நல்ல சேலம் சென்று கல்யாணராமன் தம்பதியிடம் கமுக்கமாக விபரத்தை சொல்லி அதே டாக்ஸியில் மூவரும் துறையூர் வந்து பாரதி டாக்கீஸில் படம் பார்த்து கொண்டிருந்த இந்திராவை மீட்டனர். கிராமம் என்பதால் கலவரம் ஏற்படும் என்று மறுநாளிலிருந்து அரவிந்த்ராஜ் பள்ளிக்கு வரவில்லை. செய்தி அறிந்து மாவட்ட கல்வி அலுவலர் விசாரணை நடத்தி அரவிந்த்ராஜை எங்கோ டிரான்ஸ்ஃபர் செய்தார். கார் ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்கிய போது தரம் புரண்டு உருண்டோடிய கடந்த கால நினைவுகளிலிருந்து மீண்டார் அரவிந்த்ராஜ்.
பிரபஞ்ச பெருவெளியில் அவரும் ஒரு துளியிலும் சிறுதுளி என்பதால் வெகு நாட்கள் கழித்து பெற்றோர் நச்சரிப்பு தாங்காமல் தட்டிக்கழித்து தட்டிக்கழித்து தவிர்க்க முடியாமல் யாரையோ பின்னாளில் திருமணம் செய்து கொண்டு மனைவி மஞ்சள் காமாலை நோயில் மரணமடைந்து ஒரே மகள் திவ்யாவின் காதல் திருமணத்திற்கு பச்சை விளக்கு காட்டுவதா வேண்டாமா என்ற பிரச்சனையில் இதுவரை தன் கடந்த கால கலைந்த காதலை யாரிடமும் சொல்லாது வாழ்ந்த அரவிந்தராஜ் மகளுடன் இப்பொழுது காரில் பயணித்து கொண்டிருந்தார் கே. கே. நகர் நோக்கி தரமணியிலிருந்து. மகள் வரன் இருவரும் ஒரே ஐ. டி. அலுவலகத்தில் என்ஜினியர்கள். கைக்கு அடங்கா சம்பளம். ஒரே துறையில் வேலை என்பதால் அந்யோன்யம் அதிகமாகி காதலாகி கசிந்து கல்யாணத்திற்கு ஏங்கியது. மாப்பிள்ளைக்கு பெற்றோர் கிடையாது. இருவரும் ஆக்சிடென்டில் அகால மரணம் அடைந்து விட்டதால் மாமியார் மாமனார் தொல்லை இல்லை. ஒரே பையன். நம் காதல்தான் கலாட்டாவில் முடிந்தது. மகளின் காதலாவது கல்யாணத்தில் முடியுமா என்ற கேள்வி பயணம் முழுவதும் அவரை குடைந்து கொண்டே இருந்தது. கே. கே. நகரில் மாப்பிள்ளை பிளாட்டை அடைந்த போது எதிர்கால மருமகன் வாயிலுக்கு வந்து அவர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்று உள்ளே அழைத்து சென்றான். ஆள் ஹேண்ட்சம். ஃப்ரிட்ஜை திறந்து 3 கிளாஸ்களில் ஆரஞ்சு ஜூஸ் நிரப்பிக் கொண்டிருந்தான். டைனிங் டேபிளில் தயாராக மைசூர்பாக், காராசேவு ஒரு எவர்சில்வர் தட்டில். அறையில் நிலவிய மகிழ்ச்சி மௌனத்தில் தற்செயலாக சுவரில் மாட்டப்பட்டிருந்த மாப்பிள்ளையின் பெற்றோர் படத்தை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்து நின்றார் அரவிந்த்ராஜ். மாலை போடப்பட்டிருந்த போட்டோவிலிருந்து அவரை பார்த்து வசீகரமாக புன்னகைத்தாள் இந்திரா.